எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை யாவருக்கும் இந்த வருடத்தை நாம் பனிரெண்டாவது மாதத்தை நாம் பார்ப்பது தேவன் நமக்கு அளித்த ஒரு பெரிய கிருபை. அது எண்ணி முடியாத அதிசயமான கிருபை. வருஷத்தின் துவக்கம் அது முடிவு என்ற ஒரு மாதத்துக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதம். நிச்சயமாக பலவிதமான பாதை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது இந்த வருஷம் முடிவு என்ற ஒரு மாதத்தில் வந்திருக்கிறோம். அது பெரிய ஒரு ஒரு சந்தோஷம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பிறந்த மாதம், அது கிறிஸ்மஸ், ஒரு பண்டிகை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த மாதம் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த மாதத்தில் ஒரு வாக்குத்தத்த வார்த்தை நாம் பார்ப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா நுகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து. தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவனா இருப்பார். நுகம் என்றால் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான மன அழுத்தங்கள், அதிலிருந்து நம்ம வாழ்க்கையில அதை நினைத்து நினைத்து நம்ம வாழ்க்கையிலே கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் இவைகளை நினைத்து நம்ம வாழ்க்கையிலே எழும்ப முடியாமல், அதை நினைக்கும் போதெல்லாம் நாம் எதை செய்ய முடியாமல், இது நடக்குமா, ஏன் என் வாழ்க்கையில இதை ஆமதித்தார், ஏன் இந்த காரியத்தை எனக்கு அமை நடந்தது என்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். சொல்ல கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு உங்களை பார்த்து தான் இந்த வருஷத்தின் இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை துடைக்கிற ஒரு மாதம். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அம்மை பிறக்கும் பொழுது அவர் உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் என்ற ஒரு நற்செய்தியை தேவ தூதர்கள் அந்த மெய்ப்பனை பார்த்து சொல்லும் பொழுது, மெய்ப்பர்களை பார்த்து சொல்லும் பொழுது, அப்போ இந்த நாளில் ஆண்டவர் சொல்றார், எல்லா நுக நுகத்திலிருந்து உன் கண்ணீரை நான் துடைக்கிற தேவன். அப்போ ஆண்டவர் நிச்சயமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையிலே கண்ணீரை துடைக்கிற ஒரு மாதமாக மாறும். அதிசயத்தை நீங்கள் கண்டு உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் இருதயம் பூரிப்படையதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நிச்சயமா நம்முடைய தேவன் கண்ணீரை துடைக்கிற தேவன். மனிதர்கள் பேசும் பொழுதும் பல பிரச்சனைகள் பாதை நாம் கடக்கும் பொழுது கண்ணீர் வரும், உள்ளம் உடையும். ஆனால் ஆண்டவராய் தேவன் நம் உள்ளத்தில் காயங்களை ஆற்றுகிற தேவன், நம்மளை ஆறுதல் படுத்துகிற தேவன், நம்முடைய துக்கத்தை சந்தோஷப்படுத்துகிற தேவன்.
நிச்சயமா ஆண்டவர் சொல்றார், எல்லா பிரச்சனையிலிருந்து நான் உன் கண்ணீரை துடைக்க போகிறேன். ஆண்டவர் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அற்புதம் செய்வார். எதிர்பார்த்து கொண்டே இருங்கள். தேவன் தன் மாதத்திலே ஒரு பெரிய காரியங்கள் செய்ய போறார். அதிசயமான தேவன் நமக்காக பிறந்த ஒரு மாதம் அல்லவா? நிச்சயமாக எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக அதிசயமான அவர் நாமம் அதிசயம் என்று ஏசாயா புத்தகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நாமம் அதிசயம். அந்த அதிசயமான தேவன் சொல்றார், எல்லா நுகங்களிலிருந்தும் கண்ணீரை நான் துடைப்பேன். ஆண்டவர் துடைக்க போகிறார். நிச்சயமாக எதுக்காக ஒரு கா ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க அழுகலாம், ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனா இயேசு சொல்றார், அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து, அப்படிப்பட்ட போராட்டத்திலிருந்து நான் உன் கண்ணீரை துடைக்க போகிறேன். அப்படிப்பட்ட காரியத்தை நான் அதை சரி செய்ய போகிறேன். கர்த்தர் உங்களுக்காக செய்ய போறார். உங்க கண்ணீரை கர்த்தரே துடைப்பார். அதுல ஒரு துக்கத்தை நீக்கி சந்தோஷப்படுத்த போகிறார். அதான் சொன்னார், நீங்களோ அழுவீர்கள் புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லுகிறார். அந்த தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போறார் செய்ய போகிறார். எதிர்பாருங்கள். கண்ணீரை துடைக்கிற மாதம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். கலங்காதீங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பிறந்த ஒரு மாதத்தை நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். அற்புதம் செய்வார். கலங்காதீங்க. நாம் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். பிரைஸ் லார்ட். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே, கேட்ட வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஏதோ ஒரு கண்ணீரோடு போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கண்ணீர் துடைக்கப்படட்டும். நீரே துடைப்பீராக. ஆறுதல் படுத்தும், சந்தோஷப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise Lord.